இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராஜி கதிர்கிட்ட நீ வந்து ட்ராவல்ஸ் ஆரம்பித்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறார். மேலும் நானே ஜெயிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்கிறார். இதனை அடுத்து கதிர் ராஜியை பார்த்து நான் ட்ராவல்ஸுக்கு அப்பாவோட பேரை வச்சது அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்கிறார். இப்படியே கதைச்சு கொண்டிருக்கும் போதே கதிருக்கு முதலாவது புக்கிங் வந்துட்டு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுகிறார். அதை தொடர்ந்து கதிரும் ராஜியும் தனியாக இருக்கிற நேரம் பார்த்து கதிரோட ஃப்ரெண்ட் அங்கே வந்து நிற்கிறார். அதை பார்த்த ராஜி வேணுமென்று தான் வந்திருக்கானுன்னு சொல்லி கோவப்படுகிறார். பிறகு வந்து ராஜி அந்த ஃப்ரெண்டை பார்த்து எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்க மாத்திரை வாங்கி கொண்டு வாரீங்களான்னு சொல்லி கேட்டு வெளியே அனுப்பி விடுகிறார். அதனை அடுத்து கதிரும் நான் உன் கூடவே வாரேன்னு சொல்லி ஃப்ரெண்டு கூட போகிறார். அதை பார்த்த ராஜி இவனை வச்சு ஒன்றுமே பண்ணலான்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கிறார். மறுபக்கம் மயிலோட அம்மா திறப்பு விழாவிற்கு நகை எதுவுமே ஏன் போடலை என்று சொல்லி மயிலை பேசுகிறார். அதற்கு மயில் எதுக்கு நான் நகை போட, அதை வந்து குழலி அண்ணி வந்து கண்ணிலேயே ஸ்கேன் பண்ணுவாங்க, தேவையில்லாத பிரச்சனை தான் வரும்னு சொல்கிறார். இதனை அடுத்து மயிலோட அப்பா பாண்டியன் கடையில் போய் வேலை செய்கிறதற்கு கேட்கிறார். அதற்கு பாண்டியனும் சம்மதிக்கிறார். அதை கேட்ட மயில் அப்பா நீங்கள் வந்து மாமாவோட கடையில் வேலை செய்கிறது, அதால் வந்து வார பிரச்சனையெல்லாம் நான் வந்து சமாளிக்கணுமான்னு சொல்லி கேட்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.